பார்த்தீங்களா?
நாட்டை பட்ட விழா கோலமாக இருக்கின்றது.
அந்த வேலை நான் தான் செய்து முடித்தேன்.
என் தங்கையை பார்க்க வேண்டும்.
அந்த கொண்டு வாய் போடுதே.
தங்கா,
அம்மா, ஐயா ஐயா, நாட்டு இளவரசி மஞ்சள் நீராட்டு விழா மங்கள இசை வாசிங்கப்பா.
அம்மாண்டா
எட்டடுக்கு மாடி எட்டாம் நாள் அம்மா வீட்டுக்கு இட்டு போயிட்டாங்க.
அவன் நீ செத்துடுடா.
அம்மா மஞ்சள் நீராட்டு விழா.
ஏய், நீ செத்துடு.
காக்கா வடகே
நீ செத்தாதான் எட்டாம் நாள் நாங்க இட்டும் போவோம்.
கம் கேர்.
என்ன மச்சான்?
என்ன மச்சான் நானு ஏன் தெரிகிறதா? இந்நாட்டு இளவரசி முத்தழகி இவர்களுக்கு தான் மஞ்சள் நீராட்டு நடக்கப் போகிறது.
ஆமாங்க ஆமாங்க,
ஐந்து பெண்கள் வேண்டும் நலங்கு வைப்பதற்காக. சீக்கிரம் கொண்டு வா, சீக்கிரம் போட்டோம்.
இருக்கிறாங்களே.
யாரு?
அது ரெண்டு பேரு மூணு பேர் இருக்கிறோமே.
மூணு பேர் என்ன சீக்கிரம் நான் ஒண்ணு பேர் போட்டேன். என்ன சீக்கிரம் கூட சீக்கிரம் அஞ்சு கொண்டு வா, சீக்கிரம் வா.
வந்துறாங்க பையன் எதை கண்டு ஆடுறான்?
காலம் பொன் போன்றது.
அந்த ரெண்டு பாக்கெட் தயிர் பாக்கெட்.
நான் பார்த்து அதே சொல்லிக்கிறேன். அது உன் வழி தானே.
ஏய், என்ன தயிர் மோர்?
அம்மா வாங்க, நலங்கு வைக்க வந்துக்கிறீங்களா?
சீக்கிரம்.
நாட்டு இளவரசி நலங்கு வைக்கணும்.
இளவரசி நலங்கு வச்சு என்ன கொடுப்பே?
பெருசாத்தான்
எங்க பிடிக்காது.
ஏய், யாரோ கூப்பிடுற பெண்கள்.
பொம்பளை கேட்ட போட்டு
ஏய், நாம பண்றது யாரப்பா?
தேவடியால பார்த்து தேவடியானா நம்மள தேவடியான்னு கேட்கறான்.
ஏய், யார பார்த்து செவிலியா பாவி? செவிலியன்னு சொல்லாதடா, அவங்க தெய்வம் மாதிரி தெரியுமா?
தெய்வம். ஆமாம்மா, நீங்க இல்லைன்னா எங்களுக்கு ஏது வேலை?
ஏய், எத்தனையோ பேர் பசியை தீக்கிறதுனால அப்படி சொல்லக்கூடாதுல்ல.
ஆமாடா.
உன் பேர் என்னம்மா?
என் பேரா சொல்லுமா?
ஆ, ஐயோ
டி, என் பேருதான் ஐசு.
ஐயோ,
ஏய், என் பேர் தான் தேனு.
உன் பேர் என்னம்மா? உன் அம்மா நக்கிடுவேன் நான்.
ஓ மனத்தன கொம்பு ஜனா.
அவன் என்ன லைன்? அடி என்னடி சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சால. அடி நடிகிறாக்கா, அடி நடிகிறாக்கா, நடிகிறாக்கம்மா பல்லாக்கு நடிப்பு என்னைக்கு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. கப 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 வரியா கப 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 காம பொரியே கப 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 அத்தோர வரியா கப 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 காம பொரியா. அஞ்சாறு உன் கழுத்துக்கு பொருத்தமடியே.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை.
உன் கழுத்துக்கு பொருத்த மாட்டியே,
அஞ்சாறு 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 ரூபாய்க்கு மணி மாலை.
உன் கழுத்துக்கு பொருத்த மடி.
அம்மூரு மீனாட்ச பார்த்தாலே அது கண்ணுக்கு வருத்தம்.
அடி என்னடி ரங்கம்மா பல்லாக்கு என் நெஞ்சு குலுக்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு பட்டான இழுக்குதடி. ராக்க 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 மூக்கு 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 ராக்க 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 மூக்கு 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 ராக்க. அடடா அடடா. ஆ ஏய் தெய்வான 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 சக்கரத்தை வந்து குரத்தி அந்த கதையில இருக்குதடி. வள்ளி குரத்தி எங்க கதையில இருக்குதடி. சுதாகர்
நடக்குதடி உன்னோடு அல்ல குமார்.
போட. அடி நதி ரத்தம்மா பல்லாக்கு நெஞ்சு கொள்ளும். சூப்பர் சூப்பர். உங்க அம்மாவை தூக்கி போ. அமைச்சரே, இந்த நான் நபங்களை பத்தி நீ என்ன நினைக்கின்றாய்?
ஏய், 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 வாடி. வாடி.
அமைச்சரே,
ராக்கம், இந்த ராக்கம்மா பாட்டு நல்லா இல்லையா?
என்ன இது வர நாட்டியா நாக்கமா கீக்கமான்னு வணங்க.
அமைச்சர், இந்த நாட்டை பிடிக்கவில்லையா?
இந்த நாட்டியை பிடிக்கவில்லை, அழைத்து வந்து விட்டாய் இவர்களை கோனேரி குப்பத்துல இருந்து.
அப்படி என்றால்
இவங்களுக்கு சாப்பாட்டுக்கு நூறு ரூபாயா? ஏய் வாங்கடி, கேன் தண்ணி தான் குடிப்பாளா இவன்?
அட பாவி, அந்த தயிர் ரெண்டு பாக்கெட்
வாங்கடி.
அப்படி என்றால் இதை விட சிறப்பான நாட்டியம் யார் அது?
தெரியுதா?
இதை விட சிறப்பான நாட்டியம் என்னிடம் இருக்கிறது. யார் தெரியுமா? எனக்கு ஒரு தங்கை இருக்கிறார்.
தங்கச்சியா?
யாரது?
தட்டுக்கு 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 தட்டுக்கு. வந்தா குழலி வந்தா குழலி அக்கா பொண்ணோடு இதற்கு முன்னாடி இருந்த இடம் நாகாசியோ.
இருந்த இடம்.
உன்னை தான்
ஐயோ செவடியா மேடம், செவடியா மேடம், ஆயிரத்தி எண்பது பணம்.
யாருன்னே தெரியல எனக்கு.
டாபர் மாமா மேடம் நானு. ஐயோ இது யாருங்க?
ஏய், என் தங்கடாவா?
உன் தங்கச்சா? உஷாரையா உஷாரு, உஷாரு உஷாரு, உங்க காசு உஷாரு. தங்கை எதற்காக வந்திருக்கிறார்கள்?
இவன் தான் என் தங்கை.
பெயர் என்ன?
துண்டா காண துணிய காணும்.
நாட்டின் சிறப்பாக ஆடுவார்களா?
சிறப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கும்.
ஆகட்டும் பார்க்கலாம்.
அம்மா மேடம்,
என்னன்னா
ஐயோ எனக்கு ஆட்டோ டொக்கு வந்துடும் பொழுது. நாட்டியம் ஆட போற, நீ ஆடுவ, நீ கீசிடுவ.
ஆமாண்டா.
சிவபெருமான் சரவணில் இருக்கக்கூடிய கங்கை, அழகான அந்த கங்கையை கொண்டு வந்து இந்த தவளையிலே நிறுத்தி இந்த தவளையை தலை மீது வைத்து கரம் படாமல் ஆடப்போகிறார்கள். எல்லாம் கைத்தட்டுங்க. நமது அழகான இந்த கிராமத்திலே அருள் பொங்கும் மாரியம்மன் அருள் பொங்க. இந்த துணியை கொஞ்சம் முன்னாடி எடுத்து ஒண்ணா. ஐயோ அந்த பார்த்தாவல வர சாய போகுது கம்முன்னு. சரி. ஏ பொங்கணும் பொங்கணும்
சரவண பொய்கையில் நீராடி அருளின்றி
முருகனிடம் சரவண பொய்கையில் நீராடி தந்தமிழின்றி முருகனிடம்
கரம் நீட்டி வரம் கேட்டி
கரம் நீட்டி கரம் கேட்டி
மன்னவன் மலர்
சரவண பொய் தா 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 தா.
பொய்கையில் நீரா முருகனிடம்
மான தேடி மச்சான் வர போறா வர போறா மான தேடி
அவனிடம் சொல்வேன் அஞ்சுதலை என்னை அண்ணனை கண்டு வைத்த அவனிடம் சொல்வேன் அஞ்சுதலை என்னை அண்ணனை கண்டு வைத்த ஆறுதலை இவனிடம் நான் கண்டேன் இன்ப நிலை.
இவனிடம் நான் கண்ட இன்ப நிலை.
இவனிடம் நான் கண்டேன் இன்ப நிலை என்னை மன்னவன்
சரவண பொய்கையில் நீராடி வந்தரு என்று முருகனிடம் தன்னன்ன லல்லலலா மாங்குயிலே பூங்குயிலே தேடி உன்னை கேடு மாலையிலே தேடி நானு எந்த நாடு. மாங்குயிலே பூங்குயிலே தேடி ஒன்னு கேளு மாலையிட தேடி நாடு எந்த நாடு. முத்து முத்து கண்ணாலே உன்னை சுத்தி வந்த பின்னாலே ஏ மாங்குயிலே பூங்குயிலே தேடி நான் முத்தி முத்தி விநாயகனே முப்பத்து முக்கோடி தேவர்களே முத்தி முத்தி விநாயகனே முப்பத்து முக்கோடி தேவர்களே வந்து வந்தங்கள் தாரோமையா வந்தன வந்தன தந்தோமையா வந்து வந்தங்கள் தாரோமையா வந்தன வந்தன தந்தோமையா வெற்றி எல்லா சிவ குருவே மனத்திர சுத்துதல் எப்போது நவகிரகோ சந்தைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி. முத்தமா முத்தமா பக்க வர முத்தமா, முத்தமா முத்தமா பக்க வர முத்தமா. குத்தாலத்து மான் ரெண்டு பூவாடுறோம். ஏன் குத்தாலத்து மானு ரெண்டு பூவாடு. சந்தைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி. முத்தமா முத்தமா பக்க வர வெத்தமா. லல்லலலலலலலா தக்காளி படுத்திருக்கி தங்கமே உன் மனசு இன்னமோ இறங்கலையா? சொந்த கண்ணனும் மாமு மூக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுனமா, உக்காந்து பேசையிலே காதல். ஆமா, அது ஏனோ தெரியலையே, அது ஏனோ புரியலையே. லலலா ஏ ஜோடி, ஏ ஏ ஜோடி மஞ்ச, ஏ ஜோடி மஞ்ச கூறினா சாயங்காலம் மஞ்சள் தருவி. பாட்டு மஞ்சள் கூறி சாயங்காலம் மஞ்சள் தருவி. ஏன் பாட்டு பாடடி, ஆட்ட பாடடி, பாட்டு பாடடி, ஆட்ட பாடடி. சிறப்பாக நாட்டியமாடிய என் உடன் பிறவாத தம்பி அன்பு உள்ளம் கொண்ட மோகனா முருகனை பாராட்டி அடுத்ததாக.
சபாஸ், சிறப்பான நாட்டிகம் அண்ணா. இதற்கு முன்பதாக நாட்டிய பெண்கள் வந்து நாட்டியம் ஆடினார்கள்.
உண்மைதாம்மா,
அவ்வளவு சிறப்பாக எடுப்பா கிடையாது. இவள் ஆடினாலே நாட்டிகம் அது மிகவும் பிடித்திருந்தது. அதனால அவளுக்கு ஒரு பரிசு அளிக்கப் போகின்றேன்.
உனது எண்ணம் போல் செய்யம்மா, தடை என்பதே கிடையாது.
அப்படியா அண்ணா? ஆமா, இங்க வாமா.
இளவரசி அம்மா, என்னுடைய பெயர் கற்சிலை.
உன்னுடைய பெயர் என்ன? அப்படியா?
ஆமாமா.
அழகான பெயர். பெயருக்கு ஏற்ற உருவம், உருவத்திற்கு ஏற்றவாறு அழகு, அழகுக்கு ஏற்ற நடனம், பார்ப்பதற்கு மிகவும் சிறப்பாக இருந்தது. அது மட்டும் கிடையாது, கண்களுக்கு விருந்தளித்தது. ஆதலால் என்னுடைய மனமகிழ்ந்து உனக்கு ஒரு பரிசு அளிக்கப் போகின்றேன்.
மகிழ்ந்தி பரிசா?
ஆமாம்மா.
என்னம்மா பரிசு?
என்ன பரிசு தெரியுமா?
தெரியாது.
நான் சிறிய குழந்தையாக இருக்கும் பொழுது என்னுடைய தந்தை முத்துக்களை எல்லாம் ஒன்றாக சேர்த்து இந்த முத்தார மாலை எனக்கு கொடுத்தார்.
பொழுது தந்தை சேர்த்து அப்படியா?
இப்பொழுது அதை நான் உனக்கு தரப்போகிறேன்.
அம்மா, இது வரையிலையும் எத்தனையோ நாட்டுல போய் நாட்டியம் ஆடி இருக்கேன். இப்பேற்பட்ட பரிசு நான் பெற்றதே கிடையாது.
அப்படியா?
இந்த பரிசை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நான் தரக்கூடிய பரிசையும் நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் அம்மா.
வேண்டுமென்றால் அப்படியா?
ஆமா.
போதும்.
உன்னுடைய வார்த்தையை.
என்னம்மா,
நான் யார்? ஒரு நாட்டு இளவரசி. ஒருவருக்கு கொடுத்துதான் பழக்கம், ஒருவர் இடத்திலிருந்து வாங்கி பழக்கம் இல்லை. நீ தரக்கூடிய பரிசு எனக்கு உண்டா?
அப்படி என்றால் நீங்கள் தரக்கூடிய பரிசு எனக்கு வேண்டாம். நான்
இருந்தாலும் உன்னுடைய பிடிவாதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியாம்மா?
அந்த ஒரே ஒரு காரணத்தால் நீ தரக்கூடிய பரிசை பெற்றுக் கொள்கின்றேன்.
காரணம்?
கொண்டு வா பார்க்கலாம்.